அதாவது நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்ற யார் பேசுறா? சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கு. சொல்லுவாங்களே நம்ம வீட்டுல ஊர்ல எல்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு. அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் எல்லாம் இழுத்து பேசுறாரு. அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எதையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நன்றியை பத்தி யார் பேசுறது? துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார். அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு? அம்மாவுடைய ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்துச்சுன்னு சொல்றாரு. அதே தவறு. உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம். அந்த நேரத்துல தான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு. அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கி போனார். அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவரை காப்பாத்தினது பாஜக இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர். கரெக்டா? அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். தர்ம யுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க. அன்றைக்கு ஓட்டெடுப்புல இவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவர்கள பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னு முதலமைச்சர் பழனிசாமியை மாத்தணும்னு தான் அவங்க கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அவங்க ஒன்றும் கவுக்கணும்னு போல. அண்ணன் பொய்மூட்டை பழனிசாமியோடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மா அவர்கள் ஆட்சி முறையிலிருந்து விலகி செல்வதால் தான், அம்மா அவர்கள் பாதியிலிருந்து விலகி சென்றதால் தான் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அது கவிர்க்கிறதுக்கானது இல்லை. பழனிசாமியை மாற்ற வேண்டும், எங்களுக்கு முதல்வர் மேல அதிருப்தி, அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வாக்கெடுப்பை திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம். அப்ப ஒன்றும் பாஜகவோ மத்திய அரசோ அவரை காப்பாற்றல. அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பழனிசாமி உட்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அன்றைக்கு ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மயுத்தம் நடத்துனதை நான் சொல்லி தான் அங்கே போய் இருந்தாருன்னு ஒரு பெரியவர் சொன்னார். அவருக்கு பின்னணியில யார் இருந்தாங்கன்னு தெரியும். ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள்?
அதை அவர் மறந்துடுறார். எனக்காக வாக்களிச்சிருப்பாங்க அந்த மாபெரும் தலைவனுக்காக. அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி, பெங்களூருக்கு போறதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார். அது திருப்பி சொல்றேன், அண்ணே முன்னாடியே நான் நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க, நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க, அதனால கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டே பேர் அறிவிங்கன்னு சொன்னது பழனிசாமி. இதை நான் முன்னையே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு எங்க சித்தி பெங்களூர் போனதுக்கு அப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்துல நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்தப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க, அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது, செம்மலையெல்லாம் தாண்டி குதிச்சு ஓடினார் பழனிசாமினா நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்றேன். அப்ப அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க. ஸோ அதில் பாஜக காப்பாற்றல அவரை. அந்த ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லி தான் அந்த அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. இவர் போய் கேட்டிருக்காரு, எதற்கு நீங்க வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் இவர் போய் எதுக்கு நீங்க துணை பொதுச்செயலாளர் எதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து கட்சி விட்டு நீக்கிறீங்கன்னு கேட்டது, இல்லை இல்லை டெல்லி வந்து ஆட்சி போயிடும் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. டெல்லி வந்து அவர் இருந்தாருன்னா ஆட்சியராக நிற்காதுன்னு சொல்றதுனால அவரை வேற வழி இல்லாமல் நீக்கிறோம் அப்படின்னு இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. எப்படியெல்லாம் போய் பேசுறாரு பாருங்க பழனிசாமி. இவர் என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டு திடீர் திடீர்னு எல்லா அமைச்சர்கள் வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆர்கே நகர் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நின்னதுக்கு அப்புறம் என்ன திடீர் திடீர்னு வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு இவர் கவுக்க முற்பட்டமா. அதற்கு முன்பு கொதித்தெழுந்த இவர் போன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் கவர்னர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அந்த மனு இன்னும் இருக்கு, அது அவர்கிட்ட இருக்கும். அவர் அவசர அவசரமா சபாநாயகரை வச்சு இவங்களெல்லாம் பதவி வைக்க செஞ்சார். அதாவது ஆட்சியை காப்பாற்றிய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை எம்எல்ஏ பதவி நீக்கியது பழனிசாமி. அதனால நன்றிக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை. அதுபோல பிஜேபிக்கு நான் நன்றியா இருப்பேன்னு சொல்றாரு. இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசினார்? இருபத்தி நாலு தேர்தல் மாத்திரம் இல்ல, பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் இல்ல, இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் நான் பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன். டெல்லியில போய் இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்துல மாண்புமிகு மோடி அவர்களுக்கு வலதுபுறம் உட்கார்ந்துட்டு திரும்பி ஓடி வந்தவர் பழனிசாமி. இன்றைக்கு பாவலா காமிக்கிறார். அது மாதிரி இன்னைக்கு பேசுறப்பையும் பன்னீர்செல்வத்தை இவரை சேர்த்து வைத்தது யார் என்று பன்னீர்செல்வமே சொல்லியிருக்கார். மோடி அவர்கள் சொன்னதுனாலதான் நான் மீண்டும் வந்தேன்னு. கவர்னர் அவர்கள் இவர்களை கை கோட்டு வச்சு துணை அவர் பதினோரு எம்எல்ஏக்கள் வந்ததுனாலதான் இவர் ஆட்சி காப்பாற்றப்பட்டது. அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தவரை திருப்பி சேர்த்துக்கிட்டார் அவர் பெரிய மனசு பண்ணி. என்னமா கட்சி ஆரம்பிச்சு என்னமோ எழுபத்தி ரெண்டுல இருந்து நடத்துற ஒரு மாதிரி பேசுறாரு.
மற்றவர்களால் அவர் என்ன தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல் தான் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாரா? எப்படியெல்லாம் புருடா விடுறாரு நேற்று தீனார்ல இருந்துட்டு. அடுத்தது அவர் தன்னை ஒத்த தலைமையை மாத்திக்கணும்னு நினைச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு, அதனால வெளியேறாரு. இன்னொன்னு நேற்று பேசுறப்ப சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்னு பேசுறவரு இப்போ போய் டெல்லி போய் ஆதரவுக்கு தேட வேண்டிய அவசியம் என்ன? அன்னைக்கு டெல்லிக்கு போனாரு மார்ச் மாதம். நான் அங்கேருந்து எங்கள் த டெல்லியில் உள்ள தலைமை கழக கட்டிடத்தை பார்க்க போறேன்னு போயிட்டு ஆறு கார்கள் மாறி திருட்டுத்தனமாக போய் ஹோம் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்த பழனிசாமி, சரியா தானே? அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் என்னென்ன புருடா அவுட்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு ஆதரவாக சில ஊடகவியலாளர்கள் அவருக்கு தூக்கி தோல்ல தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு பழனிசாமி யாரோட கூட்டணி இருக்காரு? அவரும் பிஜேபி தான் இருக்கு. ஏற்கனவே பாமக இருந்துச்சு, தேமுதிமுக இருந்துச்சு, ஆளுங்கட்சியா இருந்தாங்க, பணபலம் நிறைய இருந்தது. அத்தனையும் இருந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களால ஆட்சிக்கு வர முடியல. எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில எல்லாம் எத்தனை தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க, யார் யார் ஜெயிச்சாங்க, எதன் மூலம் ஜெயிச்சாங்கன்னு தெரியும். இந்த பகுதியில நமது டெல்டாவிலேயே வேதாரண்யம், நன்னிலம், இங்க ஒரத்தநாடு, ஒரத்தநாடு அங்கே இது விஜயபாஸ்கர், நாலு பேர் தான் ஜெயிச்சாங்க. நாலு பேர் எதனால ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுபோல அவங்க இந்த தென் மண்டலத்தில் ஜெயிச்சு கொங்கு மண்டலத்துல இவர்களை ஏமாந்து மக்கள் வாக்களித்தவர்கள் பாராளுமன்றத்துல என்ன பண்ணாங்கன்னு தெரியும். பழனிசாமி யாரையும் ஏமாற்ற முடியாது. அவருக்கு காவடி தூக்கும் சில ஊடகவியலாளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க வேணா அவருக்கு காவடி தூக்குங்க, அதுக்காக அடுத்தவங்க மேல நீங்க ரொம்ப பழனிசாமி பெரிய காந்தியோட பேரம் மாதிரி நீங்க பேசிட்டு மற்றவர்களை தாக்கி பேசுற உங்களை நாங்க தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது. அதுதான் உண்மை. சில பேரை நான் சொல்றேன், ஊடகத்துல தன்னிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசுறது, இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றது. நாங்க என்னைக்கு போடுவோம், எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. எங்கள் நலம் விரும்பிகள், நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பாஜகவுக்கு நன்றியா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றம் சாட்டுகின்ற விதமாக சில கைக்கூலிகள் செயல்படுகிறார்கள் சொல்றாரு. யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாரோட கைக்கூலின்னு சொல்றாரு? டிடிவி தினகரனோட கைக்கூலியா, இல்ல ஓபிஎஸ் ஓட கைக்கூலியா? அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு, எங்க போய் சந்திக்கிறாரு? கரெக்டா? அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, அவர் தோல்வி பயத்தில் உளறுவது தெரிகிறது. உறுதியாக இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார். அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் யோசிக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி புறங்கு தள்ளுவார்கள். இதுதான் உண்மை. இன்னொன்று, எந்த காரணத்தை கொண்டு துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும்? இப்போ ரங்கசாமி அண்ணன் இருப்பார், பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர், உங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக வெளியேறினார், எதனாலும் இன்னும் தெரியும். இன்னைக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார் என்பது தெரியும். அதனால் பழனிசாமி போன்றவர்கள் பிதற்றுவதெல்லாம் பெருசாக எடுத்துட்டு கேட்க வேணாம். அது வேண்டாம். டெல்லியில் உள்ளவர்களுக்கு வேண்டுமானால் அந்த இருபது சதவீதம் பெருசாக தெரியலாம். அந்த இருபது சதவீதம் இந்த முறை பத்து சதவீதத்துக்கு கீழே குறைய போகிறது என்பதுதான் உண்மை. இரட்டையிலை வைத்துக்கொண்டு பணபலத்தை வைத்துக்கொண்டு அவர் இன்றைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலிலே அந்த அளவுக்கு அவரால் பெற முடிந்தது. இந்த தேர்தலில் அதுவும் முடியாது என்பதுதான் உண்மை. அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பலர், அவர் சொன்னார் பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு. ஒரு சமயம் நான் நினச்சிட்டு இருந்தேன், ராஜபக்சே இருக்கார்ல, அவருடைய கட்சி இங்கே ஆரம்பிக்கலாம், இல்லாட்டி இப்போ சிலோனில் ஒரு கவர்மெண்ட் வந்திருக்க புது கட்சி, அது வேணா கூட்டணி வைக்கலாம், வேற யாரும் வரமாட்டாங்க தெரியும் உங்களுக்கு. நான்கு கூட்டணிகள் அமைன்னு நான் தான் சொன்னேன். திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, என்டிஏ கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி முன்னெல்லாம் தனியாக நிற்பார். அவரும் இந்த முறை கூட்டணிக்கான மனநிலை இருக்காருன்னு எனக்கு தெரியும். அதனால நான்கு கூட்டணி வரும். அதனால பழனிசாமி இந்த முறை படுபாது தள்ளப்படுவார். அங்கு உள்ளவர்கள் இன்னும் டெல்லியில உள்ளவங்க டிடிவியை சரி பண்ணிடுவாங்க, அவர் நம்ம கூட வந்துடுவாரு அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டால் உண்மையிலேயே இந்த முறை அவர்கள் சாரி, நீங்கள் தோற்றால் அதற்கு நாங்கள் காரணம் அல்ல, அம்மா அவர்களின் கட்சி தோற்றால் அதற்கு டிடிவி தினகரனோ எங்களை சேர்ந்தவர்களோ காரணம் இல்லை. நீங்கள் தவறு எதை அதை திருத்திக் கொள்ள முடிய திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எங்களுடைய தவறல்ல, உங்களுடைய தவறு.